வசனங்களை ஆராய்கிற பிள்ளைகளாக, தியானிக்கிற பிள்ளைகளாக, வசனத்தை நல்லா வாசிக்கிற அந்த அந்த ஆசை, விருப்பம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. வசனத்தில் கேட்குள்ளாய் மாத்திரம் அல்லாமல் அதன்படி செய்வுள்ளாய் கர்த்தர் மாற்றும்படியாக. ஓ ஹalleluya, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. சபையாராய் சேர்ந்து சொல்லுவோமா? அல்லேலூயா ஓசன்னா. கரங்களை உயர்த்தி சொல்லுவோம். Praise the Lord. Alleluia Hosanna, Alleluia Hosanna. மரணத்தை ஜெயித்தவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். பாதாளம் வென்றவரே உம்மை ஆராதனை. சேர்ந்து சொல்லுவோம். மரணத்தை நம்முடைய ஆண்டவர் தான் மரணத்தை ஜெயித்திருக்கிறார். பாதாளம் வென்றவரே, பாதாளம் உம்மை ஆராதனை. கரங்களை உயர்த்தி ஓ அல்லேலூயா. உம்மை நாங்கள் ஒருமித்து உயர்த்துகிறோம் ஆண்டவரே. நீரே கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரப்பா. நீர் ஒருவரே ஆராதிக்கப்படத்தக்கவர், எல்லாவற்றையும் ஜெயித்தவரே. அல்லேலூயா ஓசன்னா. உயிரோடு எழுந்தவரே உம்மை ஆராதனை. ஜீவனின் அதிபதியே உம்மை ஆராதனை. உயிரோடு எழுந் உயிரோடு எழுந்ததில் அவர்தான் முதற் பலனானவர். அப்படி எழுந்த சரித்திரம் ஒன்றுமே கிடையாது. இயேசு மாத்திரம்தான் உயிர் தெழுந்திருக்கிறார். Praise the Lord. உம்மை கடைசிய கரங்களை உயர்த்தி ஆமென், அல்லேலூயா. Praise the Lord, praise the Lord, அல்லேலூயா. ஓ அல்லேலூயா சன்னா, Praise the Lord. Hallelujah. உன்னதத்தில் இருக்கிற தேவாதி தேவனை நான் மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிற ஆவியானவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்களுக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற நேசரை நாங்கள் உயர்த்துகிறோம். அல்லேலூயா ஓசன்னா. இந்த மனுக்குலத்திற்கு இறங்கி வந்த முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருந்தோம், உன்னதத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வந்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு என்பதை நாங்கள் அறிந்து அந்த இயேசுவின் நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். மரணத்தையும் பாதாளத்தையும் பாவத்தையும் ஜெயித்த அந்த இயேசுவை நாங்கள் உயர்த்துகிறோம்ப்பா. இந்த பகுதியெல்லாம் உம்முடைய வல்லமை இறங்கட்டம்பா. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். எப்படிப்பட்ட விடுதலைக்காக, சுகத்திற்காக, ஆரோக்கியத்திற்காக, ஆறுதலுக்காக தேவ சமூகத்துக்கு வந்திருக்கிறார்களோ கர்த்தர் அதை நிறைவாய் தருவீராக, நிறைவாய் தருவீராக.